T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவு, நீங்க பிறந்த உங்களுடைய நட்சத்திரம் தெரியும். மேக்சிமம் வந்து நிறைய பேருக்கு அவங்க ராசி நிறைய பேருக்கு தெரியுது, நட்சத்திரமும் இப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க கண்டிப்பா. ஆனா இந்த நட்சத்திரம் நவகிரகத்துல எந்த கிரகத்தோட நட்சத்திரம்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இப்ப அதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்மளுடைய நவகிரகங்கள் தான். நவகிரகங்களை வச்சுதான் நம்மளுடைய ஜோதிட பதிவு எதுவா இருந்தாலுமே இதே தான். சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சுதான் நம்ம எழுதிட்டே இருப்போம். அதனால நானும் வந்து முதல்ல பாத்தீங்கன்னா சூரியன் எழுதுறேன். சூரியன். இப்போ மொத்த நட்சத்திரங்கள் எத்தனை அப்படிங்கிறத முதல்ல இங்க எழுதுறேன் பாருங்க. நட்சத்திரங்கள் மொத்தம் எத்தனை? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழு சரியா? அதுக்கு அடுத்தது நவகிரகங்கள் எத்தனை அப்படின்னு பார்க்கிறோம். நவகிரகங்கள் மொத்தம் ஒன்பது நவகிரகங்கள் அப்படின்ட்டு பார்க்கிறோம். அப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் இந்த ஒன்பது நவகிரகங்களுக்கு உரியவர்கள், அதாவது பாக்யாதிபதிகள்னு பேரு. அப்பனா இருபத்தேழு பை ஒன்பது போட்டா எத்தனை வரும்? மூணு அப்படின்னு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு நவகிரகத்துக்கு ஒரு நவகிரகத்துக்கு மூணு நட்சத்திரங்கள் சொந்த நட்சத்திரம். மூணு நட்சத்திரம், மூணு நட்சத்திரங்கள். ம் சரி. இப்ப சூரியன், இப்ப சூரிய பகவானுக்கு மூணு நட்சத்திரம் கொடுக்கணும். அது யார் யார் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னா இவரோட சொந்த நட்சத்திரம், ஓன் நட்சத்திரம். அதெல்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். நல்லா இந்த இந்த நட்சத்திரத்தை கரெக்டா சொல்லணும். நிறைய பேர் வந்து ப்ரொனவுன் பண்ண தெரியாம தப்பா சொல்றாங்க. உத்திராடம், உத்திராடம் வேற, உத்திரம் வேற, உத்திரம் வேற, உத்திராடம் வேற, நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன். சூரியனுக்கு அடுத்தது சந்திரன். சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தா ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். திருவோணம் வேற, திருவாதிரை வேற. அதனால சந்திரோட நட்சத்திரம் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரம். சூரியன், சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் எழுதுறேன். செவ்வாயோட நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். அவிட்டம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக புதன். புத பகவானுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த நட்சத்திரங்கள்லாம் புத பகவானுடைய நட்சத்திரம். புதனுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது குரு. குரு பகவானோட நட்சத்திரம் என்னன்னு பார்த்தா புனர்பூசம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த இடத்துலயும் தப்பு பண்ணிப்பீங்க. பூராடத்தையும் பூரட்டாதியும் போட்டு குழப்பிக்க கூடாது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதின்னு சொல்லணும் இந்த நட்சத்திரத்தை. குருவுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன். சுக்கிரன்னா வெள்ளி. சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் நான் எழுதுறேன் பாருங்க. இப்போ வந்து பரணி, பூரம், நல்லா புரிஞ்சுக்கணும். பூரம் வேற, பூராடம். இந்த இடத்துல குழப்பிப்பாங்க நிறைய பேரு. பரணி கரெக்டா சொல்லிடுவாங்க. பூரமும் பூராடமும் அவங்களுக்கு சரியா சொல்ல தெரியாம தப்பா சொல்லுவாங்க. பூரம் வேற, பூராடம் வேற. இதெல்லாம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். சனின்ற கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உத்திரட்டாதி. ஏன்னா இது எதுக்கு இத்தனை வாட்டி சொல்றேன்னா, இங்க உத்திராடம்னு ஒண்ணு இருக்கு, உத்திரம்னு இருக்கு. இது உத்திரட்டாதி. உத்திரமும் உத்திராடமும் சூரியனோடது. இது உத்திரட்டாதி. இதை நிறைய பேருக்கு சொல்ல தெரியாம உத்திரம் உத்திரம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. இது உத்திரட்டாதின்னு கரெக்டா சொல்லணும். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். அடுத்தபடியாக ராகு. ராகு பகவானுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி, சதயம். இந்த மூணு நட்சத்திரம் ராகு பகவானோட நட்சத்திரம். கேது பகவானுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா அஸ்வினி, மகம், மூலம். இது கேது பகவானோட நட்சத்திரம். இப்போ ஒன்பது நவகிரகங்கள் இந்த இடத்துல வந்துரும். இங்க ஒன்பது நவகிரகங்கள் வந்துரும். இப்ப இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி செவன் வரும். இது வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஒன்பது நவகிரகங்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒரு கிரகத்துக்கு மூணு நட்சத்திரங்கள். இப்படி எதுக்காக இதை சொல்றேன்னா, இப்ப நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவுல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். உங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் பார்த்து அந்த கிரகத்தினுடைய தசா புத்தி பத்தி ஒரு ஆயுட்காலம்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன் இல்லையா? அந்த வீடியோல அதுல இருந்து கழித்து எழுதியிருப்பாங்க உங்க ஜாதக நோட்ல. உதாரணத்துக்கு இப்ப ஒரு உத்தர நட்சத்திரம் பிறந்திருக்கான்னா சூரியனோட தசா இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியா சந்திர தசை, சந்திர தசைக்கு அடுத்து செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு அடுத்து ராகு தசை அப்படின்னு அந்த சீக்வன்ஸ் மாறும். இது வந்து நான் காமனா எழுதியிருக்கேன், சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் நவகிரக அடிப்படையில் எழுதியிருக்கேன். ஆனா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ஆயுட்காலம் வரும்போது ஒரு தசைக்கு தசை வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் தசைக்கு அடுத்து ராகு தசை தான் வரும், புதன் தசை வராது. அது அந்த வீடியோல பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது முதல்ல உங்களுடைய நட்சத்திரம் எந்த கிரகத்தினோட அடிப்படையில வருதுன்னு நீங்க எளிமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு எழுதியே காமிச்சிருக்கேன். ஆகையினால உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்குரிய நவகிரக தெய்வம் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியா ஒவ்வொரு விஷயங்களும் உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியணுங்கிறதுக்கு தான் நான் இதை கொடுத்துருக்கேன். இது வந்து கமெண்ட்ஸ்ல நீங்க எழுதியிருந்தீங்க, இதை பத்தி கேட்டிருந்தனால தான். அதே மாதிரி உங்களோட ஜாதகத்தை ஒருத்தர் எழுதியிருந்தார், வாட்ஸ்அப்ல எழுதி அனுப்பியிருந்தார், இது மாதிரி வீடியோ கொடுங்கன்னு. அந்த நண்பர் கேட்டதுனால இந்த விஷயத்தை எழுதி வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பா நீங்க நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள்லாம் வாட்ஸ்அப் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம். உங்களோட சந்தேகங்களை கண்டிப்பா வாட்ஸ்அப்ல எழுதுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.